ஹாய், ஈஸியான முறையில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மசாலா வறுத்து அரைச்சி வச்சுக்குவோம். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் உடச்ச கடலை, 1 டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் இஞ்சி பூண்டு தேங்காய் இதெல்லாம் தேவையான அளவுக்கு சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி தண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வச்சு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டு தக்காளி வதங்கிறதுக்காக 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்க பூண்டையும் அதனோட சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு அதனோட சேர்த்து அதுக்கப்புறமா வந்து எல்லா மசாலா இதுவெல்லாம் வந்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு சிக்கன் அதனோட சேர்ந்த உடனே 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விடுங்க. சிக்கனில் வந்து அந்த மசாலாலாம் வந்து இறங்குற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு அதை நல்லா மசாலா வாசனைலாம் போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி செம்மையாக சூப்பராக ஈஸியான முறையில் ரெடி ஆகிடுங்க. இது நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.